வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இடம்பெற்ற போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் கைதடி மற்றும் வலிகாமம் வடக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு முள்ளியவளையில் பொது அமைப்புகளால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தான் நியமிக்கப்பட்டால் இலங்கையில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவளிக்க முடியும் என நம்புவதாக எலிசபெத் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் விசேட கலந்துரையாடல் ஒன்று திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் பதவிகளிலிருந்து மைத்ரிபால சிறிசேன விலகியுள்ளார். சிறுபான்மையின மக்களின் வாக்குகளை கவர தற்போதைய அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு ஒரு லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத் நாடாளுமன்றம் இன்று அதிரடியாக கலைக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் ஐநா சபையின் உறுப்பினராக விண்ணப்பிக்க தகுதியான நாடு என்று அதன் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கும் நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கிளமண்ட் இந்த வாரம் இலங்கைக்கு வரவுள்ளார். இதேவேளை எதிர்வரும் பதினெட்டாம் நாள் நடைபெறவுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலும் அவர் கலந்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போரின் போது இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை மற்றும் நீதி பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதுடன் சர்வதேச அரங்கில் இலங்கை மீதான அழுத்தங்களையும் பிரயோகித்து வருகின்றது. அந்த வகையில் போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தியடைந்த நிலையில் லண்டனை தளமாக கொண்டு இயங்கி வரும் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கிளமெண்ட் எதிர்வரும் வியாழக்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். அன்றைய நாள் சர்வதேச மன்னிப்பு சபையின் கொழும்பு அலுவலக செயற்பாட்டாளர்களை சந்தித்து பேசவிருக்கும் அவர் வெள்ளிக்கிழமை முள்ளிவாய்க்காலுக்கும் பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அங்கு சில முக்கிய ரகசிய சந்திப்புகளை நடாத்துவதற்கு உத்தேசித்திருப்பதுடன் போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் எதிர்வரும் பதினெட்டாம் நாள் நடைபெறவுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலும் பங்கேற்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இருபதாம் நாள் கொழும்பில் ஊடகவியலாளர்களை சந்திக்கவுள்ளதுடன் நாட்டின் சமகால மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான தனது அவதானிப்புகளை பகிர்ந்து கொள்ளவுள்ளார். அதேவேளை அக்னஸ் கிளமாண்ட் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்கு நேரம் வழங்குமாறு மன்னிப்பு சபையின் கொழும்பு அலுவலகம் ஓரிரு மாதங்களுக்கு முன்னரே ஜனாதிபதி செயலகத்திடம் கோரியிருக்கின்ற போதிலும் அதற்கு இன்னமும் உரிய பதில் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கைதடி மற்றும் வலிகாமம் வடக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு வாரத்தை முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் கைதடியில் நடைபெற்றுள்ளது. கைதடி சந்தி எரிபொருள் நிரப்பு நிலையம் முன்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கஞ்சி வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தனர். அதேவேளை காங்கேசன்துறை மல்லாகத்தில் உள்ள வலிகாமம் வடக்கு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகம் முன்பாகவும் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இதில் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு கஞ்சியினை வழங்கி வைத்தனர். அதேவேளை கைதடி பகுதியில் போர்க்காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று ஈகை சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு முள்ளியவளையில் பொது அமைப்புகளால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற தமிழின படுகொலையை நினைவு கூறும் முகமாக முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட தமிழின படுகொலை வாரம் இன்று பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடக்கு கிழக்கில் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போர்க்காலத்தில் இலங்கை அரசின் திட்டமிட்ட தாக்குதல்கள், பொருளாதார தடைகள் என மக்களுக்கு உணவு, மருந்து என எதையுமே கிடைக்க விடாது தடுத்து மனித குலத்துக்கு எதிரான உச்சகட்ட தாக்குதல்கள் நடாத்தப்பட்டது. இதன் போது மக்களின் உயிர்காக்க பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வழங்கிய உப்பு கஞ்சியே பலரின் உயிர்காக்கும் உணவாக மாறியிருந்தது. இதனை விடவும் இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்கள் மீது கூட திட்டமிட்டு அரசு நடத்திய தாக்குதல்களில் பலர் உயிரிழந்தனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகிற்கு சொல்லவும் எதிர்கால சந்ததிக்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லவும் இந்த தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்றைய நாள் முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டது. புலம்பெயர் மற்றும் தாயக உறவுகள் நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தான் நியமிக்கப்பட்டால் இலங்கையில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவளிக்க முடியும் என நம்புவதாக எலிசபெத் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ள திருமதி எலிசபெத் கே ஹோக்ஸ்ட் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தான் நியமனம் செய்யப்பட்டால் இலங்கையிலுள்ள சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவளிக்க முடியும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான அமெரிக்காவின் கருத்தை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இலங்கையில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு பொறுப்புக்கூறல், உண்மை, நல்லிணக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதியை வழங்குவதற்கு தான் அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக தனது நியமனத்தை உறுதிப்படுத்துவதற்காக நடைபெற்ற அமெரிக்க செனட் வெளிநாட்டு குழு கூட்டத்தில் திருமதி ஹோக்ஸ்ட் தனது ஆரம்ப அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கான தற்போதைய அமெரிக்க தூதுவராக ஜூலி சங் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் விசேட கலந்துரையாடல் ஒன்று திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று பிரதேச செயலகத்தில் உள்ள செண்பக அம்மன் ஆலய மண்டபத்தில் இக்கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் ச குகதாசன் தலைமையில் நடைபெற்ற இக்கலந்துரையாடலின் போது கட்சியின் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்தாலோசிக்கப்பட்ட அதேவேளை கட்சியின் முன்னெடுப்புகள் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட கட்சியின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் பதவிகளில் இருந்து மைத்ரிபால சிறிசேன விலகியுள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் பதவிகளில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன விலகுவதாக அறிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையில் இடம்பெற்ற மைத்ரிபால சிறிசேன தரப்பினரின் செயற்குழு கூட்டத்தில் இது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்சியின் புதிய தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஏகமனதான வாக்களிப்பின் மூலம் நியமிக்கப்பட்டுள்ளார். சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சிறுபான்மையின மக்களின் வாக்குகளை கவர தற்போதைய அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள சிறுபான்மை இன மக்களின் வாக்குகளை கவர தற்போதைய அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுக்கும் பேச்சுக்கள் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கான திட்டம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்ததாக ஜி எல் பீரிஸ் நினைவூட்டியுள்ளார். எனினும் இந்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை இதுவரை காணக்கூடியதாக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் நேர்மையானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தேர்தலை முதன்மையாக கொண்டு பல சட்டவிரோத நடவடிக்கைகள் தற்போதைய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில் பல புதிய திட்டங்களை ஆரம்பித்திருந்தது. எனினும் அவை மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக தற்போதைய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள். தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட ரீதியில் மேற்கொண்ட தீர்மானம் இதற்கான சிறந்த உதாரணம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு ஒரு இலட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் குடும்பம் ஒன்று ஒரு மாதத்திற்கு செலவு செய்யும் தொகை ஒரு லட்சம் ரூபாவையும் கடந்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பணவீக்கம் காரணமாகவே மாதச் செலவு இவ்வாறு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் மாதச் செலவு பதினாறு தசம் ஐந்து சதவீதத்தினால் உயர்வடைந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றிற்கு சராசரி மாதச் செலவு ஒரு லட்சத்து மூவாயிரத்தி இருநூற்று எண்பத்தி மூன்று ரூபாவாக காணப்பட்டதாக மத்திய வங்கியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் ஒரு மாதத்திற்கான நுகர்வு செலவு எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபா என தேசிய நுகர்வோர் விலை சுட்டியின்படி அறிவித்திருந்தது. குறித்த தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினான்காயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவினால் அதிகரித்து ஒரு லட்சத்து மூவாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் உணவு அல்லாத பொருட்களிற்கு மக்கள் அதிகளவில் செலவிட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் உணவு அல்லாத செலவுகள் ஐம்பத்தி ஆறு தசம் இரண்டு சதவீதமாக காணப்பட்டுள்ளது. எனவே உணவு அல்லாத பொருட்களின் விலை அதிகரித்ததன் காரணமாகவே இவ்வாறு அவற்றுக்கான செலவுகளும் உயர்வடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். குவைத் நாடாளுமன்றம் இன்று அதிரடியாக கலைக்கப்பட்டுள்ளது.
குவைத் நாடாளுமன்றம் இன்று அதிரடியாக கலைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குவைத்தின் அரசியல் அமைப்பிலுள்ள சில பகுதிகளை நான்கு ஆண்டுகளுக்கு இடைநிறுத்துவது குறித்தும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் அரசியல் நெருக்கடிகள் மற்றும் தீவிர இஸ்லாமிய வாதத்தின் செல்வாக்கு காரணமாக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குவைத்தின் எமிர் ஷேக் அல் சபாவா வெளியிட்டுள்ள காணொளியில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் தெரிவித்த அவர், அரசை அழிக்க ஜனநாயகத்தை பயன்படுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன். முந்தைய ஆண்டுகளில் குவைத் அனுபவித்த ஆரோக்கியமற்ற சூழல் பெரும்பாலான அரசு வசதிகளை அடைய ஊழல் பரவுவதை ஊக்குவித்தது. துரதிர்ஷ்டவசமாக அது பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிறுவனங்களை அடைந்தது. இது நீதி அமைப்பை கூட பாதித்துள்ளது. இது மக்களின் உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தின் சரணாலயமாகும். எந்த உரிமையுமின்றி மக்கள் பணத்தை ஊழல் செய்தவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் தக்க தண்டனை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
பாலஸ்தீனம் ஐநா சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க தகுதியான நாடு என்று அதன் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க தகுதியான நாடு என்று அதன் பொதுச் சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அங்கு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளும் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. அத்தோடு இருபத்தைந்து நாடுகள் வாக்களிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பலஸ்தீனம் அந்த அமைப்பின் முழு அங்கத்துவத்திற்கும் தகுதியற்றது மற்றும் உறுப்புரிமை வழங்குவதற்கான முடிவை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மட்டுமே எடுக்க முடியும். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி இது தொடர்பான பிரேரணைக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெறுவதற்கான பலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக இலங்கையும் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.